அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோய் தொற்றுக்களிலிருந்து பாதுகாத்து கொள்ளல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடும் காய்ச்சலால் சிரமப்பட்டு கொண்டிருந்த போது நான் அவர்களிடம் சென்று அவர்களை என் கையால் தொட்டு, அல்லாஹ்வின் தூதரே, தாங்கள் கடும் காய்ச்சலால் சிரமப்படுகிறீர்களே என்று கேட்டேன். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், உங்களில் இருவர் காய்ச்சலால் அடையும் துன்பத்தை போன்று நான் ஒருவனே அடைகிறேன் என்று சொன்னார்கள். நான் இந்த துன்பத்தின் மூலம் தங்களுக்கு இரு மடங்கு நன்மைகள் கிடைக்குமே என்பதா இதற்கு காரணம் என்று கேட்டேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்று கூறிவிட்டு, ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படுகிற நோயாயினும் அது அல்லாத வேறு துன்பமாயினும் அதற்கு ஈடாக மரம் தன் இலைகளை உதிர்த்து விடுவதை போன்று அவருடைய பாவங்களை அல்லாஹ் உதிர்க்காமல் விடுவதில்லை. இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 5660 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நோய் ஏற்பட்டால் சரியான வைத்திய முறையை மேற்கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. தகுதியற்ற மருத்துவர்களிடம் வைத்தியம் பார்க்க வேண்டாம் என்றும் உரிய நேரத்தில் உரிய மருத்துவத்தை அடைந்து கொள்ள வேண்டும். இது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை. மருத்துவத்தில் போதுமான அறிவின்றி அவர் மருத்துவம் செய்தால் அவர் மிகப்பெரிய குற்றவாளியாக பாவிக்கப்படுவார் என்றும் இஸ்லாம் எச்சரிக்கை செய்கிறது. தற்காலத்தில் மருத்துவர்களுக்கு அரசு சான்றிதழ்களை வழங்குகிறது. இந்த நடைமுறைக்கு மூத்த வழிகாட்டி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தெளிவான அந்த போதனை தான் அமையப்பெற்றிருக்கிறது. நல்ல மருத்துவரிடம் செல்ல வேண்டும். மருத்துவர் நல்ல அறிவாற்றல் உள்ளவராக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டுகிறது. நோயற்ற ஒருவருக்கு வைத்தியம் பார்க்க இரண்டு மருத்துவர்கள் வந்தபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய மனிதருக்கு மருத்துவம் பார்க்க வந்த இரண்டு மருத்துவர்களில் ஒருவரிடம் வந்து, உங்களில் யார் தேர்ச்சி பெற்றவர் என்று கேட்டு அறிந்து கொண்டதையும் இஸ்லாமிய வரலாறுகள் தெளிவுபடுத்துகிறது. நோய்க்கு காரணமான கிருமிகள் விஷயத்தில் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அதற்காக சுகாதாரமாக இருக்க இஸ்லாம் வலியுறுத்துகிறது. நோய் பரவாமல் தடுக்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணற்ற வழிமுறைகளை நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். ஆரோக்கியமாக உள்ளவர்களிடம் நோயாளிகளை நீங்கள் தேவையில்லாமல் கொண்டு வராதீர்கள். ஆமிர் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், என்னுடைய தந்தை சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு உசாமத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கொள்ளை நோயை பற்றி செவியுற்றிருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு உசாமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கொள்ளை நோய் என்பது பனூ இஸ்ராயீலர்களின் ஒரு கூட்டத்தார் மீது அல்லது உங்களுக்கு முன்னிருந்தவர்களின் ஒரு கூட்டத்தவர்கள் மீது அவர்களின் அட்டூழியங்கள் அதிகரித்து விடவே அனுப்பப்பட்ட ஒரு வகை வேதனையாகும் என்று குறிப்பிட்டார்கள். அது ஒரு பிரதேசத்தில் இருப்பதாக நீங்கள் கேள்விப்பட்டால் அங்கே நீங்கள் பயணிக்க வேண்டாம். நீங்கள் இருக்கிற ஒரு பூமியில் அது பரவிவிட்டால் அதிலே இருந்து நீங்கள் தப்பியோட முனைய வேண்டாம், அந்த ஊரிலே இருந்து வெளியேற வேண்டாம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த செய்தியை தெளிவுபடுத்தி காட்டினார்கள். ஒருவர் நோய் தொற்று சம்பந்தமாக தெளிவான விழிப்புணர்வு பெற்றிருக்க வேண்டும். நோய் தொற்று என்பது கவனிக்கப்பட வேண்டிய இன்றைய மருத்துவ உலகம் மிக முக்கியமான அறிவுரையாகவே தெளிவுபடுத்துகிறது.
கிருமிகளின் பாதிப்பு பற்றியும் சுகாதார குறைவின் விளைவுகளை பற்றியும் மருத்துவர்கள் மக்களை அதிகமான முறையிலே எச்சரித்து கொண்டே வருகிறார்கள். இப்படி எச்சரிக்கையோடு இருந்து உங்களுடைய உடல் நலத்தை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அறிவுறுத்தலையும் ஏற்படுத்துகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நோய் கிருமிகளிலே இருந்து நம்மையும் நம் சமுதாய மக்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.